Hi friends, welcome to our channel. நான் வந்து இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு வீட்டில். இது நான் மறுநாள் தான் எடுக்கிறேன். நேற்று சமைக்கவே இல்லை வீட்டில். அப்போ இன்னும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி நிற்க. பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு காட்டட்டா? தோசை தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. நமக்கு தான் தோசை, இட்லி, ஆப்பம் இது தானே நம்மளை பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்போ தோசை பண்ணி நிற்கேன். இங்கே வந்து சம்மந்தி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து சோறு ரெடி ஆகி இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே மீன் பொரித்து வச்சுருக்கேன், சூரை மீன். இது சூரை மீன் கூட்டு வச்சது, கறி வச்சது. அப்போ நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, காலையில் வேலையெல்லாம் முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு நமக்கு ஊரில் வந்தாலே நிறைய வேலை, எக்ஸ்ட்ரா வேலை நிறைய இருக்கும். அங்கே போகணும், இங்கே போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அப்படி அப்படி நிறைய வேலை இருக்குது. அது காரணம் காலையில் எல்லா குக்கிங் எல்லாம் சமையல் எல்லாம் முடித்து வச்சுட்டு போனால் கரெக்டாக இருக்கும் இல்லை. அது வந்து அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க உண்டு, அதெல்லாம் வாங்கணும். சரி, அப்போ நம்மளை வேலையெல்லாம் அப்படி ஓடிண்டே இருக்கட்டும். இங்கே வந்தாலே எல்லாருக்கும் தெரியும், டெய்லி நமக்கு மீன் கிட்டும். மீன் கிட்டுற ஒரு இடமாக்கு நம்மளை கன்னியாகுமரின்னு சொல்லுது. டெய்லி மீன் சாப்பிடலாம் இங்கே. அதுக்கு வேண்டிய லீவ் வர்றது. அங்கே மீன் கிட்டாத, அது காரணம் மீன் சாப்பிட வேண்டிய லீவ் வர்றது. ரெண்டாவது விஷயம், இங்குள்ள பலகாரம் வேறு நமக்கு நார்த்தில் எங்கேயும் கிட்டாது. கேரளா ஸ்டோர் ஏதாவது இருந்தால் கிட்டும், ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும். அது எல்லாம் கிட்டாது. அப்போ இந்த ரெண்டு விஷயம் நமக்கு ஃபுட்டும் இது கிளைமேட்டும் தான் அங்கே வேறையாக இருக்குது, இங்கே வேறையாக இருக்குது. அப்போ அதுக்கு வேண்டிய ஃபுட்டு சாப்பிட வேண்டிய மெயினாக வர்றது. என்ன பண்ணுறது? ஷானு பல் தேய்ச்சியா ஷானு? அப்போ இனி எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும். டைம் இப்போ காலையில் 9 மணி ஆயாச்சு. அப்போ நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டே வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பலகாரம், அடுத்து கொஞ்சம் க்ரோசரிஸு, அடுத்து கொஞ்சம் காய்கறி, இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு இப்போ காட்டுறேன். நாங்கள் வந்து இங்கே பலகாரம் ப்ளஸ்ஸு மீன் இந்த ரெண்டுலேயும் என்ன சொல்ல கஞ்சத்தனம் காட்டாரில்ல. என்ன எது வேணுமோ அது வாங்கி மக்களும் கொடுக்கிறது, அவியலும் சாப்பிடக்கு. ஏன்னா இந்த பலகாரம் ஒன்றும் அங்கே கிட்டாது. அப்படியே கிட்டுனாலும் கேரளா ஸ்டோர் இருக்குது, அதுலேயும் எல்லாம் கிட்டாது, ஒரு சிலதெல்லாம் கிட்டும். அதுவும் ரேட் அதிகமாக இருக்கும். அது காரணமே மக்களுக்கு அவிய கேட்குறது எல்லா பலகாரங்களும் நாங்கள் இங்கே வாங்காருண்டு.
அடுத்து என்ன இல்லை, ஏன்னா நாங்கள் 2 வருஷத்துக்கு ஒருக்கா இல்லைங்க ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் இதெல்லாம் சாப்பிட முடியும். அது காரணம் அதில் கஞ்சத்தனம் எதுவும் காட்டாറിல்ல. அப்போ நான் என்னென்ன பலகாரங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு காட்டுறேன் இப்போ உங்கள்கிட்ட. முதல்ல இங்கேண்டே வரேன். இதில் வந்து கொஞ்சம் காய்கறி வாங்கியிருக்கேன். சின்ன உள்ளி, அதுவும் அங்கே கிட்டாது, அதுண்டு அது வாங்கினேன். அடுத்து கொஞ்சம் beans, இது வெளுத்துள்ளி, இது வந்து இஞ்சி, தக்காளி, இந்த beans அங்கே கிட்டாது. அடுத்து வந்து பெருஞ்சீரகம், இது வந்து புடவலங்காய், புடவலங்காயும் அங்கே கிட்டாது. அடுத்து வந்து உளுந்து, இது வந்து ஒரு ஷாம்பு, இது வந்து என்னன்னு பார்க்கட்டா, டவலு. இது நான் அங்கேருந்து ஒன்று கொண்டு வந்தேன், ஆனால் ஒன்று வச்சு இங்கே ஓட மாட்டேங்குது. அது வந்து இன்னும் போய் வந்து ஒரு டவலு. இது வந்து கிச்சன் டவலு, கிச்சனில் டவல் இல்லை, அது காரணம் கிச்சன் டவலு. இது வந்து நம்ம தலையெல்லாம் துவத்துள்ள டவலு. அது மெயினாக வாங்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிச்சாத்தி. அது இங்கே இருக்குது, அது நல்லா வெட்டலை, அது காரணம் இன்னொரு புதிய பிச்சாத்தி வாங்க வேண்டியது போச்சு. எங்களை ஊரில் நாங்கள் வந்து இதை பிச்சாத்தின்னு சொல்லுவோம். கத்தி, கத்தி இதுக்கு பேர் கத்தின்னு நினைக்கேன், பிச்சாத்தின்னு தான் சொல்லுது. அடுத்து இது வந்து பச்சரிசி. காப்பிக்கு நான் வந்து போட வேண்டி பச்சரிசி வாங்கியிருக்கேன். என்ன சொல்லணும், புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி இல்லை, அது நான் போடுறது இல்லை. ஏன்னா நான் அரைக்கிறது மிக்சி ஜாரில். அப்போ மிக்சியில் பச்சரி உளுந்து ப்ளஸ் சோறு இது போட்டு அரைச்சாலே நல்லா சாஃப்டாக நமக்கு இட்லி தோசை கிட்டும். நான் ஆல்ரெடி சாஃப்ட் இட்லி எப்படி பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கேன், ஒன்லி வித் ஒயிட் ரைஸில், ஒயிட் ரைஸு உளுந்தில். அடுத்து இது வந்து சர்ஃபு, இது குக்கிங் ஆயில். அடுத்து இனி இங்கே வீட்டில் ஆல்ரெடி இருக்கிற பலகாரம் காட்டுது. இது வந்து halwa. halwa நாங்கள் நேரமே வாங்கியாச்சு, மக்கள் சாப்பிட்டு வச்சுருக்குன்னு. இது வந்து மிச்சர். இது ட்ரெயினில் எங்களுக்கு கிடச்சது. அப்போ சாப்பிடலை, வீட்டில் கொண்டு வந்தேன். அப்போ அந்த மிச்சரு. இது வந்து பழம். இது வந்து நமக்கு தெரியும், இது நம்மளை ஊரில் எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக நமக்கு கிட்டும். ஆனால் எங்களை அங்கே கிட்டவே கிட்டாது. எங்களை அங்கே கிட்டுது மோரிஸ்ன்னு சொல்லுற ஒரு அந்த பழம், அது க்ரீன் கலரில் இருக்குமே அது. இது ஒன்று இங்கே அங்கே கிட்டவே கிட்டாது. அப்போ அது காரணம் இங்கே வந்ததும் அதுவும் வாங்கியாச்சு. இதுவும் நாங்கள் இப்போ 2 வருஷம் கழித்து தான் இதை சாப்பிடுறது. அடுத்து நான் இப்போ 2 வருஷம் கழித்து சாப்பிடுறத பலகாரங்கள் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் இதுக்கு ஷார்ட் வீடியோ போட்டாச்சு. இனி போடலாமான்னு கூட எனக்கு தெரியலை, எங்கிலும் போடுதேன். இது வந்து எல்லாருக்கும் தெரியுமா இருக்கும், கேரளத்தில் ஸ்பெஷலாக பண்ணணுன்னு கிண்ணத்தப்பான்னு சொல்லியுண்டு அது. இது வந்து நம்மளை முள்ளு முறுக்கு, எங்களை ஊரில் இதுக்கு பேர் முள்ளு முறுக்கு. இது chips. chips அங்கே கேரளா ஸ்டோரில் கிட்டு, ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும். அப்போ chips இனி நமக்கு ஒவ்வொன்றா எடுப்போம். இது ஒரு டைப்பு இது முறுக்கு, ஆனால் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முறுக்கு.
இது என்ன தெரியுமா? தேன் மிட்டாய்ன்னு எங்களை ஊரில் சொல்லுவோம் நாங்கள், தேன் மிட்டாய். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து என்னதில்ல, 80s 90s அந்த டைம் உள்ள மிட்டாய். அதுக்கு இதுக்கு பேர் 80s 90s மிட்டாய்ன்னு தான் சொல்லுது. தேன் மிட்டாய் இது. அடுத்து வந்து இந்த இருக்குல்ல சுற்று முறுக்குன்னு, அதை ஆல்ரெடி எல்லாம் பொடிஞ்சிருக்கு. சுற்று முறுக்குன்னு எங்களை ஊரில் சொல்லுவோம் நாங்கள், அந்த முறுக்கு. அடுத்து தேன் மிட்டாய்க்கே வேறொரு பேக்கெட் கூட இருக்குது. 2 பேக்கெட்டு தேன் மிட்டாய் இதாக இருக்குது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எங்களை பலகாரம், வெரைட்டியாக பலகாரம். இப்போ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எனக்கு இங்கே உள்ள விசேஷங்கள் எல்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. லைக்கு, ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ இன்னும் டெய்லி உள்ள வீடியோ டெய்லி டெய்லி போடக்கு முயற்சி பண்ணுதேன். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.